நீ நல்லாவே படிச்சுக்கிறோப்பா.
தெரியணும்ல, பதிவு பண்ணணும் நடுவர்களே.
ஆ
அதே மாதிரி ஒற்றுமையை ஏற்படுத்தணும்னு சொல்லி நாங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மூவாயிரத்துக்குலாம் ட்ரெஸ் எடுக்கவே மாட்டோம் நடுவர்களே.
ஆ ஆ
எங்களுடைய ஊர் பெண்மணிகளுக்கு, எங்கள் ஊர் தோழ தோழமைகளுக்கு நாங்கள் ஒட்டுமொத்தமாக செட்ரஸ் எடுத்து கொடுக்கிறோம் நடுவர்களே.
ஆ ஆ
இதுல இருக்க ஒற்றுமை, இந்த ஒற்றுமையை ஏற்படுத்தியது யாரு?
எப்படி? ஆ
எங்களுடைய இளைஞர்கள் நடுவர் அவர்களே, எங்களுடைய இளைஞர்கள்
அதாவது நீங்களே எடுத்து கொடுத்துருவீங்க. அவங்க வீட்டுல மத்தவங்க எடுத்து தர மாட்டாங்க, சேலை அவங்க எடுத்து தர மாட்டாங்க.
நடுவர் அவர்களே எடுத்து தர மாட்டாங்க நடுவர்களே.
நீங்க வந்து ஒற்றுமையை மெயின்டைன் பண்றதுக்காக வந்து நீங்களே எல்லாமே எடுத்து கொடுத்துருவீங்க.
ஆமா நடுவர்களே, இப்படிதான்.
ஆ
அதே மாதிரி அண்ணன் நிறைய விஷயங்களை சொன்னாரு. சாக்லேட் வாங்குறதுக்கெல்லாம் பைசா செலவழிக்கிறோம் நடுவர் அவர்களே. ஒரு சமீபத்துல நடந்த ஒரு விஷயத்தை சொல்றேன், அண்ணன் பதிவு பண்ண விஷயத்தை அப்படியே சொல்றேன் நடுவர்களே.
ஆ
என் உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே நறுமலரே, உடையவள் பொதுநலமே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே, இனிய தென்றலே பனியே கனியே பலரச சுவையே மரகத மணியே மாணிக்க சுடரே.
ம் ம் ஆறுயிரே. ஆ
எந்த பயவுள்ள என்ன பேசுறான் ஒரு காலத்தையும் புரியல அப்படின்னு எங்க அப்பத்தா சொல்லுங்க.
ஆ சரி.
எதிர்த்துல இருந்து ரசிக்கக்கூடிய
அப்பத்தா அந்த பின்னாடி உட்காந்துருக்க அந்த அப்பத்தாவா, முன்னாடி உட்காந்துருக்க அப்பத்தாவா?
அப்பத்தா எங்க வீட்டு அப்பத்தா வீட்டுல ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
உங்க வீட்டு அப்பத்தா. ஆனா திருச்சியில அப்பத்தாலும் அப்படி கிடையாது, அழகா கவிதையை ரசிக்கிற அப்பத்தா.
ஆமா நடுவர், இதே இது எதுக்கு நின்னு வேடிக்கை பார்த்தேன் என் அத்தை பொண்ணு நினைச்சேன், ஹே மாமா சோ கியூட்டா சூப்பர் ஆட்ரா அப்படின்னு.
ஆ ஆ ஆடுற ஆடுற. ஆ
அது போது நடுவர்களே, அடுத்த வருஷம் திருவிழா வரைக்கும் நான் வேற கவிதை எழுதுவேன் நடுவர்களே.
ஆ
என்ன நடுவர் அவர்களே, இந்த ஊருக்கு வந்தோடனே ஒரு பாட்டு வேற எனக்கு வந்துச்சு நடுவர்களே.
சரி.
சிலு சிலுவென்று பூங்காற்று மூங்கில் மோத வாசனை பாட்டொன்று கேளு கண்ணம்மா, அலையலையாக ஆனந்தம் தாளமும் போட பூங்குயில் ஆட்டத்தை பாரு கண்ணம்மா.
ஆ
நடுவர் அவர்களே, இப்படி ஒவ்வொரு நேரமும் இயற்கையை ரசித்துக் கொண்டு நாங்கள் எந்தவித கவலையுமே இல்லாம வாழ்றோம் அப்படின்னா அது எங்களுடைய இளைஞர்கள் தான் நடுவர்களே. அவர்கள் தான் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அடுத்த நேரம் எதை பத்தி நாங்க சிந்திக்க மாட்டோம் நடுவர் அவர்களே.
ம்
வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியும் ரசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நடுவர் அவர்களே.
ஆ
அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன் நடுவர் அவர்களே.
ஆ
ஆஹ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, திருவிழாவில பேரனை கூட்டு வர்றதுக்கும் பேத்திய கூட்டு வந்தாதான் சந்தோஷம் அடைகிறாங்களாம்.
ம் ஆமா ஆமா.
அதையும் முன்ன சொல்லிட்டாங்கல்ல, பேரன் வந்தாதானே உனக்கு சந்தோஷம், பேரன் வந்தாதானே நடுவர்கள் சந்தோஷம்.
ஆ
அப்ப அங்க யாரு இருக்கா? பேரன் யாரு?
யாரு?
பழங்காலத்துல முதியவரா பாட்டியா?
ஆ
அவன் குட்டி குழந்தை நடுவர்களே.
சரி.
அந்த குழந்தை முகத்தில் தான் உனக்கு சந்தோஷம் கிடைக்குதுன்னா, அந்த குழந்தை முகத்தில் தான் சந்தோஷம் கிடைக்குனா, அந்த குழந்தையை பார்த்த பிறகுதான் ஒரு மகிழ்ச்சி உண்டாகுதுன்னா அது எங்களுடைய இளைஞர்கள் உண்டாதான்
ஆ ஆ ஓ, அந்த குழந்தைய வந்து உங்க கட்சியில சேர்த்துக்கிட்ட, அதாவது அவனை இளைஞரா சேர்த்துக்கிட்ட.
இளைஞர்கள் நடுவர்களே.
பிறந்த குழந்தை, அதாவது நல்ல வரும் இப்ப வாழ்க்கையில உனக்கு என்ன தேவையோ அந்த பாயிண்ட் எடுத்துக்கிறேன்.
அந்த அந்த குழந்தைகளை கூட நாங்க என்ன பண்ணுவோம்னா, நாலு வயசு எலிஜிபிள் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா மறுபடியும்
ஆனா பெரியவங்க பாவம் இல்லையாப்பா, இந்த வாங்க வாங்குறியாப்பா?
முடிஞ்சு போச்சுன்னா நாலு வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா எங்களுடைய மாரியம்மன் விளையாட்டு பட்டிமன்றத்தில் விளையாட்டு மன்றத்தில் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம் நடுவர்களே.
ஆ
அப்ளிகேஷன் போட்டுக்கிடுவோம்.
சரி. அதாவது அதாவது பள்ளியில தான் வந்து கருவுடாய் இருக்கும்போது வந்து விண்ணப்பம் கொடுப்பீங்க.
ஆமா
இப்ப வந்து விளையாட்டு மன்றத்துல சேர்க்கறது கூட வந்து ரெண்டு வயசுல சேர்த்துக்குருவீங்க.
ஆமா நடுவர் அவர்களே, இன்னொரு ஒரு விஷயத்தை சொல்றேன். விளையாட்டுன்னு சொன்னேனே எனக்கு ஒரு விஷயத்தை நீங்க இப்போ மறந்து போன விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டீங்க.
ஆ
இந்த விளையாட்டு போட்டியை நடத்துறது யாரு சொல்லுங்க, உண்மையான விஷயத்தை சொல்லுங்க.
ஆ ஆ
விளையாட்டு போட்டியை நடத்துறது யாரு? எங்களுடைய இளைஞர்கள். அதுல நாங்க என்னென்ன விளையாட்டு வச்சிருக்கோம் தெரியுமா?
ஆ
இந்த இருக்கு கொடுத்ததே கொடுத்தாரு பாருங்க.
சரி. ஆ ஆ
சாக்கு ஓட்டம், நூறு மீட்டர் ஓட்டம், மெதுவாக மிதிவண்டி மிதித்தல், skipping, lemon spoon, music chair, உரி அடித்தல், பலூன் உடைத்தல், குண்டு எறிதல், இதெல்லாம் யார் விளையாடுறா?
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த ஒண்ணு விட்டுட்டேப்பா, பெரியவங்களுக்கு கோலப்பட்டி நினைச்சு இன்னைக்கு கேள்விப்பட்டேப்பா.
உங்களோட பெரிய பெரிய விளையாடுறாங்க. நடுவர் அவர்களே, ஏ நீங்க இப்ப கோலம் போட்டு இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டீங்க.
ஆ ஆ
இந்த ஊர்ல முத முதல்ல வந்த உடனே ஒரு ஆள் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஒரு பெண்.
ஆ ஆள் இல்ல, பெண். ஆ ஆ
நடுவர் அவர்களே, அந்த பெண் இந்த ஊர்ல வழக்கமா கோலம் போடுறது யாரா இருப்பாங்க? உங்களுடைய பெரிய ஆளுகளை தான் இருப்பாங்க. நீங்க சொல்லுவீங்க நடுவர் அவர்களே.
ஆ
ஆனா இந்த திருச்சுழி மண்ணிலே கோலம் போட்டுட்டு இருந்தது ஒரு இளைஞி, எங்களுடைய இளைஞர்கள்.
ஆ ஆ அழகா இருந்துச்சுப்பா அந்த கோலம், அற்புதமான ஒரு கோலம். கலர்லாம் எதுவும் இல்ல, ஆனா வரும்போது கோயில் வாசல்ல அற்புதமான ஒரு கோலம்.
நம்ம அவையின் சார்பாக அந்த இளைஞர்களுக்கு ஒரு கைத்தடை கொடுத்துருவோம்பா.
ம்
எங்களுடைய இளைஞர்கள் தான் நடுவர் அவர்களே சீரும் சிறப்பா இருக்கிறாங்க.
சரி சரி.
அதே மாதிரி என்ன சொல்றாங்க, நாங்க மேக்கப் போட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது.
ஆ
நடுவர் அவர்களே, நீங்க எல்லாம் பியூஸ் போன பல்பு, நாங்க போக்கஸ் லைட்டு, பிரகாசமா இருக்கணும்.
ஆ
அப்படி இருந்தாதான் எங்களுக்கு வெயிட் நடுவர் அவர்களே.
ரைட்டு.
நடுவர் அவர்களே, அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாம் நடுவர் அவர்களே.
ஆ ஆ
நாங்க அப்படியா? நாளைய தலைமுறை, நாளைய வரலாறு பேசக்கூடிய இளைஞர்கள்.
ம்
வரலாறு பேசணும் முக்கிய நடுவர் அவர்களே. இந்த இந்த pattimandram கூட பாருங்க, வரலாறு பேசணும்னு சொல்லி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இப்படி ஒவ்வொரு நேரமும் வரலாறு பேச வேண்டும் என்று நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பது எங்களுடைய இளைஞர்கள் தான் நடுவர் அவர்களே.
ம் ம் ம்
இறுதியாக ஒரு வாக்கினை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே.
என்ன வாக்கு, என்ன வார்த்தை?
நடுவர் அவர்களே, எங்கள் அணிக்கு பூச்செண்டாய், எங்கள் அணிக்கு பூச்செண்டாய், எதிரணிக்கு அணுகுண்டாய், எதிரணிக்கு அணுகுண்டாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது இளைஞர்களே என்று தீர்ப்பு தர நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஆ ஆ
நன்றி, வணக்கம் நடுவர் அவர்களே.
சபாஸ்.